என் பேர் அல்பன்சா மேரி. நான் முள்ளிப்பாடியிலேருந்து வரேன். எனக்கு திருமணமாகி ரெண்டு வருஷமாக குழந்த பாக்கியம் இல்லை. போன வருஷம் தி திருவிழாவுக்கு வந்து வேண்டிட்டு போயிருந்தேன் மடிப்பிச்சை கேட்டு. அடுத்த வருஷம் திருவிழாவுக்கு வந்து என் குழந்தையோட நான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மடிப்பிச்சை கேட்டு வேண்டிட்டு போயிருந்தேன். இந்த வருஷம் வந்து எனக்கு அழகான ஆண் குழந்தையோட நான் திருவிழாவுக்கு வந்துட்டு போனேன். இந்த அற்புதத்தை செஞ்சால் சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி.
பாடி நான் எனக்கு கை விளங்காமல் இருந்துச்சு. நான் வந்து வேண்டிட்டு போனேன். நாங்கள் இங்கே வந்து ஐஸு இப்போ மாரம்பாடியிலேருந்து வந்து ஐஸு விற்றுட்டு நான் வேண்டிட்டு போனேன். ஆனால் ரைஸ் மில்லில் வேலை செய்வேன், ஒரு கையிலேயே தான் நான் செய்வேன். இப்போ இங்கே வேண்டிட்டு போக எனக்கு கை நல்லா இருக்குது. இப்போ என் மகனுக்கு வந்து நாங்கள் கல்யாணம் முடிச்சு எனக்கு மூணு மாதம்னு சொன்னுச்சு எங்கள் மருமக. நாங்கள் ஆம்பளை பிள்ளை தான் எனக்கு வேணும் அப்படின்னு நான் வேண்டிட்டு போனேன். அதே மாதிரி எனக்கு ஆம்பளை பிள்ளை இருக்குது. அதனால் இயேசுக்கே புகழ், சந்தியாகப்பர் இயேசுக்கே புகழ்.
சந்நிதி வந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே, வந்தனம் தந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே.